என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
இப்பொழுது சென்ற குரட்பாவிலே, அதாவது ஆணவ மலம் என்பது இருளை விட கொடியது என்பதை பார்த்தோம். இப்பொழுது இன்று வரையிலும் நீங்காது உள்ளது என்பதனை தலைப்பிலே 24வது குரட்பாவை சிந்திக்க திருவருள் கூடியிருக்கின்றது.
குறள் 24. இன்று வரையிலும் நீங்காது உள்ளது. அன்று அளவி உள்ளொளியோடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். பொருள்: உயிரிடத்தில் இரண்டறக் கலந்து நிற்கின்ற உள்ளொளியாகிய இறைவனோடு ஆணவமாகிய இருளும் அன்றே உடன் கலந்திருக்கிறது. அந்த இருள் இறைவனுக்குக் கீழ்ப்பட்டதாய் அடங்கி உயிரை மட்டுமே பற்றி நிற்கிறது. அன்று தொற்று இன்று வரையிலும் உயிரை விட்டு நீங்காமலே உள்ளது.
மீண்டும் ஒரு முறை குரட்பா படியுங்கள்.
குறள் 24. இன்று வரையிலும் நீங்காது உள்ளது.
ம்
அன்று அளவி உள்ளொளியோடு ஆவியிடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள்.
ம் ம்
பொருள்: உயிரிடத்தில் இரண்டறக் கலந்து நிற்கின்ற உள்ளொளியாகிய இறைவனோடு ஆணவமாகிய இருளும் அன்றே உடன் கலந்திருக்கிறது.
ம்
அந்த இருள் இறைவனுக்கு கீழ்ப்பட்டதாய் அடங்கி உயிரை மட்டுமே பற்றி நிற்கிறது.
ம்
அன்று தொட்டு இன்று வரையிலும் உயிரை விட்டு நீங்காமலே உள்ளது.
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா நீரோடு உப்பு போலே. இந்த உதாரணம் இது சரியா பொருந்தும். இப்போ கடல் இருக்குது, கடலிலே கடல் ஒரு பெரிய வியாபியம்.
உப்பு.
அப்போ ஒரு வியாபகத்துள்ளே வியாபியம் அடைந்தது. அப்போ இறைவன் வியாபகம், அதனுள்ளே உயிர் வியாபியம், அதனுள்ளே உயிர், அதனுள்ளே ஆணவம் அடங்கி இருக்கின்றது. இது எப்படி எடுத்துக்குதுன்னு சொன்னா, ஒரு கடல் இருக்குது, கடலாகிய நீர் பெரிய நிலப்பரப்பு இருக்குது. அந்த நிலப்பரப்புக்குள்ளே நீர் அடக்கம், நீருக்குள்ளே உப்பு அடக்கம். அந்த உப்பு ஒருபோதும் அந்த மணலை பற்றாது. அதனால சிந்திச்சுக்கணும். அந்த உப்பை அதை பாருங்க, அந்த உப்பு நீரை பற்றுமே ஒழிய எதை பற்றாது என்று சொன்னால் அந்த நிலப்பரப்பை பற்றாது. அதுதான் பார்த்துக்கணும். அப்ப பாருங்க, இதை சொல்றாரு, உயிரிடத்திலே இறைவனும் இருக்கின்றான், ஆணவமும் இருக்கின்றது. இறைவனுடைய இருப்பை காட்டாமல் தன் இருப்பையே முழுமையாக காட்டி கொண்டு இருக்குது. இது எதுனா உயிர் பாருங்க, உயிரோட இயல்பு குணம் எதுனா, உயிர் வந்து நல்லது இருக்குது கெட்டது இருக்குதுன்னா எதை போய் சென்று பற்றும்னா கெட்டதை தான் பற்றும். இது ஏங்கன்னா இது உயிர் குற்றம். உயிர் நல்லது ஏங்க நல்லது ஆகி இப்போ இது கூட இப்போ இதுதான் இது உயிர், இது இறைவன், இது பதி, இது வந்து ஆணவம் கண்மம் மாயை. இவரோட உயிர் வந்து ஏன் இறைவனை வந்து சாராமல் இது கூட போய் சென்று பாசத்தை சார்ந்து இருக்கின்றதே, ஏன் இங்க இருக்கிற உயிர் வந்து இறைவனை சாரக்கூடாதா, ஏன் இது இப்படி இருக்கக்கூடாதா என்று கேட்டால் அது இருக்காது. ஏன்னா இயல்பாகவே உயிர் கெட்டதை தான் சென்று சாரும்.
இது உயிருடைய குற்றம். நல்லது கெட்டதுக்குதுன்னா எது கெட்டதை தான் சென்று உயிர் பற்றும். இப்போ கூட பாருங்க, இயல்பா நம்ம இருக்கிறோம், எப்படியும் நம்ம தீயதை தான் சற்றுமே உயிர் பற்றும். நல்லதை பலகாலம் கேட்கணும், தீயதை சட்டுன்னு கேட்டால் டக்குன்னு பற்றிக்குதா இல்லையா? இப்போ ஒரு பாட்டு இருக்குது, பிடிக்குதோ பிடிக்கலையோ இல்லையோ, சினிமா பாட்டு டக்குன்னு புரிஞ்சிருது. இப்போ ஒரு நல்ல விஷயமா இருந்தால் பசங்க பாருங்க பல வாட்டி படிக்கிறான். ஒரு செய்யுள் ஒரு நாளே வரிதான் இருக்கும், உட்காந்து படிச்சுனே இருப்பான். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிப முதல் அந்த குறட்பா 2 அடி தான் இருக்குது. அதே மனப்பாடம் பல வாட்டி பண்ணணும். ஆனால் நம்மளுடைய அது வேற அப்படி இருக்குதா? ஆனால் தீயது பாருங்க, ஒரு சினிமா பாட்டு இருக்குதா, நம்ம உட்காந்து மனப்பாடம் பண்ண வேலையே இல்லை, அது சும்மா அது பாட்டுன்னு போகும், ஈஸியாக நம்ம மனப்பாடம் ஆயிடும். மறுநாள் ஃபுல்லாக அதே பாடின்னு இருப்போம் நம்ம. அப்போ அந்த தீயதை சென்று உயிர் பற்றும். இது உயிருக்கான குற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உயிரிடத்திலே இரண்டர கலந்து நிற்பது எப்படின்னா, இறைவனும் உயிரோடு கலந்திருக்கின்றான், ஆணவமும் உயிரோடு கலந்துதான் இருக்கின்றது என்று இருக்குது. அம்மா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அன்று தொட்டே இருக்கின்றது. அது எப்போது வந்து சேர்ந்துச்சுன்னு சொல்ல முடியாதுங்க. நெல்லில் உமி போலே செம்பில் களிம்பு போலே உயிர் என்று உண்டோ அன்றே ஆணவமும் அதனோடு இருக்கின்றது. அந்த ஆணவமாகிய மலத்தை நீக்குவதற்காகத்தான் இறைவன் கண்மமாய என்கின்ற மேலும் 2 மலங்களை சேர்க்கின்றான். நான் சொல்றக்கூடிய அந்த கலை சொற்களை ஞாபகம் வச்சுங்க. ஆணவம் என்பது சகசமலம். சகசமலம் சொன்னா உடன் தோன்றியதுன்னு பேர். அப்ப கண்மம் மாயையும் ஆகந்துக மலம் பேரு. ஆகந்துக மலம்னா பின்பு வந்து சேர்ந்தது. ஆகந்துகம் என்பதற்கு பின்பு வந்து சேர்ந்தது என்பது பொருள். அதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
சொற்பொருள்: இருள் அக இருளாகிய ஆணவமலம் ஆவி இடை உயிரிடத்தில் உள்ளொளியோடு அக ஒளியாகிய இறைவனோடு அன்று அளவி தானும் அனாதியே இரண்டறக் கலந்து அடங்கி இறைவனுக்குக் கீழ்ப்பட்டதாய் அடங்கி இன்றளவும் இன்று வரையிலும் நின்றது நீங்காமல் உள்ளது.
ம்
விளக்கம்: ஒளி இருள்.
ம்
உயிரோடு இறைவன் இரண்டறக் கலந்திருக்கின்ற போது அவனுக்கு எதிரியாகிய ஆணவ மலம் உயிரில் உடன் கலந்து உள்ளது என்பது எங்ஙனம் கூடும் என வினவலாம்.
ம் ம்
ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் என்பதை அறிந்தால் இந்த வினா எழாது.
அதாவது இருளுக்கும் ஒளிக்கும் இடம் ஒன்று. இது எப்படி ஐயா சொல்றீங்க? இங்க இருள் இருக்குதா இல்லையா? இருக்கு. இப்போ ஒளி இருக்குதா இல்லையா? இருக்கு. ஒளி வந்த காலையிலே இருள் மறைவதும் இருள் வந்த காலையிலே ஒளி மறைவதும் இயல்பு. ஆனால் இருளும் ஒளியும் அங்கேதான் இருக்கின்றது. இப்ப இருளா இருக்குதுன்னா அதனுள்ளே ஒளி போடைய அதாவது ஒளியோடைய காட்சி இல்லாமல் இருக்கின்றது. ஒளி வந்த காலையிலே இருள் தன்னை காட்டாமல் மறைந்து நிற்கின்றது. இருள் வந்த காலத்திலே ஒளி தன்னை வெளிப்படுத்தாமல் இருளா நிற்கின்றது. ஆனால் ஒளிக்கும் இருளுக்கும் ஒரே இடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த இடத்துல இருட்டு இருக்குன்னா இருட்டு இருக்கு, இருட்டு இருக்கு. இந்த ஒளியினாலே இருட்டு தன்னை காட்டாமல் இருக்கின்றது. இப்ப இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டா இப்ப இந்த இடத்துல இருட்டு வந்துடும். இப்ப இங்க இருட்டு இல்லாம இருக்குது. அதே போலதான் ஆணவமாகியது அந்த இருள்.
இறைவனாகியது ஒளி.
அது போகாது.
அந்த ஒளியும் இப்ப இங்க பாருங்க, இந்த வெளிச்சம் இருக்குது, இங்க இருக்குது. இப்ப இந்த வெளிச்சம், இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டா இங்க என்ன வரும்? இருள் வரும்.
வரும்.
ரெண்டுத்துலயும் சேர்ந்து நம்ம இருக்கிறது எதுனா நம்ம கண்ணு. இப்ப நல்லா இந்த விளக்கத்தை புரிஞ்சா இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்ப இந்த கண்ணு இருக்குது, ஒளியோட சேர்ந்து ஒளியா இருக்குதா இல்லையா? எல்லாம் தெரியுது, எல்லாம் போகுது. இப்ப இந்த கண்ணு, ஆனா ஒளி, இப்ப ஒளி தனியா இங்க வந்துருக்குது. இப்ப இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்ப இந்த இடத்துல என்ன வருது? இருட்டாயிடும். இப்ப கண்ணு என்ன பண்ணுது? அங்கேயே தான் இருக்குது. மறுபடியும் இருளோட சேர்ந்து இருளாவே நிற்கும், எந்த இதுவுமே தெரியாது. அப்ப ஆணவமும் சரி இறைவனும் சரி நம்மள உள்ளே தான் இருக்கின்றது. கண்ணு தான் அதனுடன் ஒரு பொருந்தி அதனதை காட்சிக்கு உட்படுத்தும், காட்சி படாமல் இருப்பது கண்ணு தான் சென்று பற்றி பற்றி விடுமே ஒழிய இது செயல்பாடு கிடையாது. ஆணவமும் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா ஆணவம் செயல்பாடு செய்ய முடியாது. ஏன்னா ஆணவம் செயல்பட்டுச்சுன்னா அதுக்கு அறிவுக்குதுன்னு வந்துடும். புரியுதுங்களா இல்லையா? ஆணவம் வந்து தன்னை ஆணவத்திற்கு செயல்பாடு என்று ஒன்று கிடையாது. அது வந்து என்ன, ஜடப்பொருள். இறைவன் செயல்பாடு உண்டு, ஆனா அவனும் எதுவும் செய்ய மாட்டான், அவன் அப்படியே தான் இருப்பான். ஆணவ முக்கத்துக்கும் எந்த வேலையும் கிடையாது, அது தன்னை ஆணவமாக நிக்குது. இறைவனும் அவன் பேரானந்தமா அவனும் நிக்கிறான். உயிர் தான் இதை சார்ந்தும் அதை சார்ந்தும் சார்ந்து சார்ந்து நிற்கின்றது. இதனாலதான் உயிருக்கு சதசத்துன்னு பேர். அதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
சொற்பொருள்: இருள் அகஇருளாகிய ஆணவமலம் ஆவி இடை உயிரிடத்தில் உள்ளொளியோடு அக ஒளியாகிய இறைவனோடு அன்று அளவி தானும் அனாதியே இரண்டறக் கலந்து அடங்கி இறைவனுக்குக் கீழ்ப்பட்டதாய் அடங்கி இன்று அளவும் இன்று வரையிலும் நின்றது நீங்காமல் உள்ளது. ஓ, படிச்சிட்டோமா? பகலில் ஒளியும் இருளும் ஓரிடத்தில்தான் உள்ளன. ஒளி மேலிட்ட போது இருள் அந்த இடத்தை விட்டு ஓடிவிடவில்லை. அதே இடத்திலேயே மடங்கிப் போய் சிறிதும் புலனாகாமல் உள்ளது. ஆனால் உலக வழக்கில் இருள் நீங்கியதாக சொல்கிறோம். அதன் பொருள் இருள் ஒளி முன்னர் தன் சக்தி கெட்டு மடங்கி கிடக்கிறது என்பதேயாகும். விளக்கு மெலிகின்ற போது அதுகாறும் அவ்விடத்தில் மடங்கி நின்ற இருள் மேலிடும். இதனை விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் என்று திருக்குறள் கூறும். உயிரிடத்தில் ஒளியாகிய இறைவனும் இருக்கிறான், இருளாகிய ஆணவமலமும் இருக்கிறது. இரண்டிற்கும் இடம் உயிர்தான். ஆயின் அக ஒளியாகிய இறைவன் முன் அகவிருளாகிய ஆணவம் என்றும் கீழ்ப்பட்டதாய் அடங்கியே நிற்கும் என அறியலாம். கடல் நீர் உப்பு.
இந்த இப்ப இந்த விளக்கம் அடியேன் சொன்ன விளக்கத்தை அப்படி சொல்றாரு பாருங்க.
கடல் நீர் உப்பு. பதியாகிய இறைவன், பசுவாகிய உயிர், பாசமாகிய ஆணவமாகிய இம்முப்பொருள்களும் ஒன்றாய் கலந்தே உள்ளன. அவை கலந்து நிற்கும் முறையை ஓர் எடுத்துக்காட்டினால் விளங்கிக் கொள்ளலாம்.
ம் ம்
கடல்வெளி என்பது விரிந்தது. அதன் நீர் நிறைந்து இருக்கிறது. அந்நீரில் உப்பு கலந்திருக்கிறது. கடலும் நீரும் உப்பும் ஆகிய மூன்றும் ஒன்றாய் கலந்தே உள்ளன. விரிந்த அக்கடல் வெளியை போன்றவன் இறைவன்.
ம்
அதில் அடங்கியிருக்கும் நீர் போன்றது உயிர்.
ம்
அந்நீரில் கலந்திருக்கும் உப்பு போன்றது ஆணவ மலம்.
ம்
இறைவன், உயிர், ஆணவம் ஆகிய மூன்றும் ஒன்றாய் கலந்தே நிற்பினும் அவை தம்முள் சமம் ஆகா என்பதை இவ்வுவமையால் அறியலாம். இறைவனின் உயிரும் உயிரில் ஆணவமும் அடங்கி நிற்பன ஆகும்.
ம்
கடல் வெளி நீருக்கும் நீரிலுள்ள உப்புக்கும் ஆதாரமாக இருப்பது போல இறைவனே ஏனைய பசு பாசங்களை எல்லாம் தன்னில் அடக்கி கொண்டு அவற்றிற்கு தானே ஆதாரமாய் நிற்கின்றான்.
ம்
தன்னுள் பிறவற்றை அடக்கி நிற்கின்ற பெருநிறைவை வியாபகம் என்பர்.
ம் இறைவன் வியாபகம். ம்
அதனுள் அடங்கி நிற்பதை வியாபியம் என்பர்.
ம்
எனவே இறைவன் வியாபகம், ஏனையவை அவனில் வியாபியம்.
ம்
உப்பு பருப்பொருள் ஆதலின் அது நுண்ணியதாகிய கடலை பற்றுவதில்லை, பருப்பொருளாகிய நீரையே பற்றி நிற்கும்.
ம்
கடலும் நீரும் ஆகிய இரண்டும் ஒருங்கே இருக்கவும் எப்படி உப்பு கடலை பற்றுவதில்லையோ அப்படியே இறைவனும் உயிரும் ஆகிய இரண்டும் ஒருங்கே இருக்கவும் ஆணவம் நுண் பொருளாகிய இறைவனை பற்றுவதில்லை, பருப்பொருளாகிய உயிரையே பற்றி நிற்பது ஆகும்.
ம் அது விளக்கம் நல்லா புரிஞ்சுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் ஏன்னா வந்து அதை ஒன்று ஒன்று சொல்லணும். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து நம்ம ஆணவம் இதெல்லாம் வந்து செய்தி சித்தாந்தம் கேட்குறோம் இறைவன் திருவருள். ஆனால் இது என்னன்னா பார்த்தீங்கன்னா, இது சொல்வதற்கு நம்மளுக்கு ஒரு சுவாமி பக்குவம் வைத்திருக்கிறா போல இந்த விடயங்களை வந்து நம்ம செவி மடுப்பதற்கும் உயிர் பக்குவம் செய்திருக்கணும். இப்போ ஏன் அடியனை அது அடியன் சொல்றது இது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. இது இது வந்து இது இந்த விஷயம் உங்களுக்கு புரியலன்னா தயவு செஞ்சு தன்னை தாழ்வாக நினச்சிக்காதீங்க. இது உங்கள் குற்றம் இல்லை. அந்த பக்குவம் முதிர்ச்சி இன்னும் உங்கள் ஆன்மா பெறலன்றது தான் அர்த்தம். அதனால் இப்போ உங்கள் செவிலியாச்சும் இதை கேட்கட்டும்னு தான் நான் இந்த வகுப்பு நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அதாவது இது இப்போ இங்கே வந்து ஒரு 10 பேர் கலந்துருக்கொண்டு இருக்குன்னு சொன்னால் இது எல்லோருக்கும் இந்த விடயங்கள் உள்ளவாறு சென்று பற்றுமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ நம்ம இங்கே உயிர் பாருங்க, எல்லாரும் ஒரே உயிர்னு சொன்னால் இப்போ உயிர்கள்லாம் பல பல, அதாவது நம்ம ஒவ்வொரு ஒரு ஆன்மாக்கள் இருக்குது, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பக்குவத்திலே இருக்கும். இப்போ நம்ம உடம்பு இருக்குது, ஒவ்வொன்றும் ஒரு நிலையில இருக்குதா இல்லையா? ஒருத்தர் நல்லா கம்பீரமாக உட்கார்றார், ஒருத்தர் கால் நீட்டி உட்காந்துக்கிறோம், உடம்பு முடிய மாட்டேங்குது, ஒருத்தருக்கு ரத்தம் வேற வேற இருக்குது. அப்போ பாருங்க, ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு நிலையில இருக்குது. அதே போல உடம்பே வேறு வேற இருக்கும்போது உயிரும் வேறு வேறு தான். உயிருக்கு ஏற்றாற் போல சுவாமி வினை வினை அந்த உயிருடைய வினைக்கேற்றாற் போல் தான் சுவாமி உடம்பினை கொடுக்கின்றான்.
எப்படி ஐயா உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வினையை உடம்பு கொடுக்குறான்னா எப்படின்னா, எவ்வளோ பாருங்க, பிறக்கும் பொழுதே ஒரு ஹேண்டிகேப்பாக பிறகுறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அந்த வினை குற்றத்தில் அந்த எந்த அந்த உயிர் பக்குவம் பண்ணுறதோ அந்த வினை கேட்டால் பிறக்கிறதா இல்லையா?
ஆமா.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அந்தந்த வினை கேட்டார் போல் தான் பிறவி என்பது அமையும். அது சிந்திச்சு பார்க்கணும் நம்ம ஒன்றொன்று. இப்போ பாருங்க, அப்போ அந்த அந்த வினை கேட்டாற் போல் பிறவி அமைவது போலே ஒவ்வொன்றுவதும் அதான் காரணம். அப்போ ஏன் இதை அடின்னு சொல்ல வந்தேன்னா, அந்தந்த பக்குவத்திற்கு ஏற்றாற் போல் தான் சேர்ந்து இந்த விடயங்கள் உயிரை பற்றும்.
ம்.
இப்போ இது கேட்ட மாதிரி சென்று பற்றிடுமான்னு கேட்டால் நிச்சயமா சொல்றேன், இந்த வகுப்பு ஃபுல்லாக முடிச்சா கூட மீண்டும் எடுத்தா கூட புதுசாக கேட்குற மாதிரி தான் கேட்போம்.
கண்டிப்பா. கேக்குற மாரி தான் இருக்கும். ஆமா, ஆமா.
ஏன் அப்படின்னா அந்த உயிர் பக்குவம் அடைவது என்பது வேறு, இதை படிப்பது என்பது வேறு.
ம்.
பக்குவத்திற்கும் படிப்பதற்கும்லாம் எந்த சம்மந்தமே கிடையாது.
ம்.
ஏன்னா படித்த உடனே பக்குவம் வந்துடணும்னு கேட்டால் அதை படித்தவங்க எல்லாருமே ஞானி ஆயிடும்.
ஆ.
அதெல்லாம் அறிவுல ஊன்று சிந்திச்சுக்கணும். பக்குவம் என்பது யாருக்கு கொடுக்கறது? இறைவன். இதை படிப்பது எதற்குன்னா உள்ளவாறு தெரிஞ்சுக்க, அவ்வளவுதான் வழிய.
தெரிஞ்சுக்கணும்.
வேற ஒண்ணும்
இதை
தெரிஞ்சுக்கணும்.
கிடையாது.
படிப்பதனாலே நம்மளுக்கு அஜ்ஞானம் நீங்கிடுமானா நீங்காது.
நீங்காது.
ஆணவம்னா அதிகமாயிடலாம்.
அது
ஆணவம் நீங்கன்னு சொல்லிதான் இந்த புத்தகத்தை படிக்கிறோம். ஆனா அந்த புத்தகத்தை படிச்சு நான் படித்தேன் என்ற ஆணவம் நம்மளுக்கு.
ஆ.
வந்துடுது.
வந்துரும்.
அதனால சிந்திச்சிங்க. இதை படிக்க இதை தெரிந்து கொள்வதற்குன்னா இதெல்லாம் நம்ம உள்ளவாறு புரிஞ்சிங்க, இதெல்லாம் இப்படி
இந்த மாரிலாம் இருக்குது.
நம்ம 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 அறிஞ்சிக்கிறோம்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கருத்து சென்று எந்த அளவுக்கு உங்களை உயிரை பற்றுகிறது என்பது, ஏன்னா என்னுடைய பக்குவம் எனக்கு என்ன அளவு பக்குவம் இருக்குதோ அந்த அளவு தான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
ம்.
உங்களுக்கு எந்த அளவு பக்குவம் இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
ம்.
ஏன்னா நீங்கள் எவ்வளோதான் உட்காந்து நம்ம விடிய விடிய கேட்டாலும் ஒன்றும் புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தால் அஜ்ஞானம் மறைக்க. இது எது குற்றம்? உயிரோட குற்றம்.
உயிரோட.
இது நீங்கள் உங்களை கூட ஏற்றுக்கணும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அதை மூடிக்கொண்டிருக்கோம். இது எது வேண்டணும்? இறைவனை வேண்டணும். சைவ சித்தாந்த வகுப்பு கற்றுக்கும் போது நம்ம என்ன சொன்ன, சுவாமியை வேண்டிக் கொள்ளணும். இறைவா எனக்கு இந்த சைவ சித்தாந்தம் எனக்கு எப்படின்னா உள்ளவாறு என் மனதில் பதிய வைங்க, இது எப்படின்னா நான் உள்ளவாறு புரிஞ்சிக்கணும், இந்த சித்தாந்த அறிவுல என் மனசில் பதியணும்னு நினச்சி சுவாமியை நீங்கள் வேண்டிக்கணும். அப்போதான் மனசில் பதியும். இறைவன் இதை எப்படின்னா புரிஞ்சிக்கணும், எனக்கு இதோடைய ஒரு தாத்பரியத்தை மனசில் நிலைநிறுத்துங்க அப்படின்னு நீங்கள் தான் வேண்டணும். அதுதான் கொஞ்சம், அதுதான் ஆன்ம வேட்கை தான் முக்கியமானது. அப்போ தான் இதை உள்ளவாறு புரிஞ்சு கொள்ள முடியும் என்று சொல்லி இதுகாலம் இந்த வகுப்பினை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.